அடுத்தது work from home. Vijay work from home கட்சி நடத்துகிறாருன்னு சொல்கிறார். யார்? கி. வீரமணி, அந்த தீக்காத்த தலைவர். ஒர்க் ஃப்ரம் ஹோம் நடத்துகிறாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா வீட்டிலேருந்தே வேலை செய்கிறது அப்படின்னு கிண்டல் அடிக்கிறார். வீரமணி அந்த காலத்தால் உங்களுக்கு எங்கே புரிய போகுது? கட்சியுடைய இதெல்லாம் மாறி போச்சு. முன்னாடியெல்லாம் நம்ம மீட்டிங் போட்டு ஒவ்வொரு பொதுக்கூட்டம் நடத்துவீங்களே, அதெல்லாம் இப்போ இல்லை. எல்லாமே இப்போ நடக்கிறது வாட்ஸ்அப் அரசியல், இப்போது நடப்பது யூடியூப் அரசியல், ஃபேஸ்புக் அரசியல். எலெக்ஷன் வரும்போது இந்த சோஷியல் மீடியா, இந்த சமூக வலைதளங்களில் தான் பிரச்சாரமே பண்ணுறாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் இன்னுமே வந்து வருங்காலத்தில் அரசியலுக்கு இதுவாக இருக்கும். 1000 ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வர்றது, ரோட்டோர மீட்டிங் போடுறது, பொதுக்கூட்டம் போடுறது, எவனும் வரமாட்டான். அதனால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து விஜய் மட்டும் இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளும் வருங்காலத்தில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ண போகிறாங்க அரசியலுக்கு. அதுதான் நாட்டுக்கு நல்லது. இவன் மீட்டிங் போடுறேன்னு கொடி கட்டுறேன், இதை கட்டுறேன்னு ஒவ்வொரு தொகுதிக்கும் பல கோடியை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பல கோடியை செலவு பண்ணுறதுனால தான் அதை கட்சியில் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக இவன் கொள்ளையடிக்கிறான். அதனால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டா செலவு குறைவு. இவங்க இந்த அடியாளுகளை கூட்டிகிட்டு வர்றது, இது கொடியை ஏற்றுறது, இந்த நியூசன்ஸ் எல்லாம் இதெல்லாம் வந்து நாட்டை விட்டு ஒழியும். ஒரு ஆரோக்கியமான அரசியல் வரும் வருங்காலத்தில். அதனால் இந்த பழைய அரசியல்வாதிகள்லாம் அடித்து துரத்திட்டு புதிய அரசியலுக்கு வாருங்கள். புதிய அரசியல்வாதிகள் வருவாருங்கள். இவன்லாம் அவுடேட்டட், இவனுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. இவன்லாம் 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ். இன்றைக்கி இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாலாம் இவனுக்கு என்னென்னு புரியாது. அதனால் வருங்காலத்தில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் தான் நாட்டில் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களை மாதிரி கடைந்தெடுத்த அயோக்கியர்கள் பணத்தை வந்து அள்ளி கொட்டிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அயோக்கிய அரசியல்வாதிகள் எல்லாம் இனி காணாமல் போவார்கள் அப்படிங்கிறத வீரமணி கருத்துக்கு மாற்று கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது எடுபடி சேகர்பாபு சொல்கிறார், நாளை என்னடா பிஹெச்டிங்கிறீங்க, பல பிஹெச்டிகளை முடித்த கட்சி தான் திமுகங்கிறது.
பிஹெச்டி பல பிஹெச்டி முடிச்ச கட்சிங்க இந்த கட்சி.
பல பிஹெச்டியை முடிச்சுட்டாங்களா? ஒருத்தனே 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் பிஹெச்டி முடிக்கிறதுனா குறைஞ்சது முதுகலை படிப்பு இருக்கணும். இந்த படிப்பு பட்டப்படிப்பு இருந்தாலும் முதுகலை படிப்பு இருக்கிறவங்க தான் பொதுவாக பிஹெச்டியில் முடிப்பாங்க. இவங்க சொல்கிறாங்க நாங்கள் பல பிஹெச்டிகளை முடிச்சாங்கிறான். இப்போ பழைய பிஹெச்டினா ஆராய்ச்சி படிப்பு, பிஹெச்டிக்கு தமிழில் பேர் ஆராய்ச்சி படிப்பு. அப்போ இவன் இப்படி பல பிஹெச்டி முடிச்சுட்டானா இதால் என்ன சொல்கிறான், கள்ள ஓட்டில் இவங்க பிஹெச்டி. ஏன்னா புது புது வழியை கண்டுபிடிச்சாங்க. 71லேருந்து கள்ள ஓட்டு போடுறதுல எம்ஜிஆரே ஒன்றும் பண்ண முடியாது. ஜெயலலிதா அடித்த அடியில் தான் ஓடினான். கள்ள ஓட்டில் பிஹெச்டி வாங்கினவனே ஒன்று 71ல் கள்ள ஓட்டு போடுறதுக்காகவே குடிசைகளை உருவாக்கி அதுக்கப்புறம் குடிசை மாற்று வாரியம்னு கொண்டு வந்தவர் கருணாநிதி. அதனால் எடுபடி சேகர்பாபு சொல்கிறது கள்ள ஓட்டில் நீங்கள் பிஹெச்டி வாங்கினீங்க அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் பிஹெச்டி தான். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கொள்ளை அடிக்கிறதுல நீங்கள் பிஹெச்டி. கொள்ளை எப்படி அடிச்சான்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதியை சொன்னார்ல 71 கட்சிக்காரன்ட்ட, நீ வந்து வெறும் சோலை அப்பனாக இருந்தால் பத்தாது, பல சோலைகளுக்கு அப்பனாக நான் கட்சிக்காரனுக்கு எப்படி ஊழல் பண்ணணுங்கிறத சொல்லி கொடுத்தார். கட்ட பஞ்சாயத்து வந்து நீ எப்படி சம்பாதிக்கணும், மந்திரி இழப்பு நான் எப்படி சம்பாதிக்கணும் சர்க்காரியா கமிஷன் சொல்லுது. அப்போ ஊழலுக்கு பிஹெச்டி வாங்கியவர் கருணாநிதி நீங்கள், அதையும் ஒத்துக்கணும். கள்ள ஓட்டுக்கு பிஹெச்டி, ஊழலுக்கும் நீங்கள் பிஹெச்டி வாங்கினாலுங்க அப்படிங்கிறத ஒத்துக்கணும். அதுக்கடுத்தது ஊழலில் சம்பாதிச்ச பணத்தை எப்படி வெளிநாடுகளில் முதலீடு பிடிக்கணும் அப்படிங்கிறத stalin பிஹெச்டி வாங்கியிருக்காரு. அதனால தான் நோபல் ஸ்டீலில் போய் துபாயில் போய் ஆரம்பிக்கிறாரு பையன் பேரில் இயக்குனராக போட்டு. அப்போ அதுலேயும் பிஹெச்டி தானே, சேகர்பாபு சொல்கிறது ரைட்டு தானே. அதனால் அதில் ஒரு பிஹெச்டி வாங்கினீங்கன்னா அதையும் ஒத்துக்கிறோம். கொலை செய்கிறதுலேயே நீங்கள் பிஹெச்டி, அது உதயகுமார் எப்படி கொலை பண்ணீங்க annamalai யூனிவர்சிட்டி மாணவன், கடைசி அவங்க அப்பாவையே வச்சு இவன் மகன் இல்லை, இந்த பணத்தை பற்றிய மகன் இல்லைன்னு சொல்ல வச்சிங்கல்ல, அப்போ அதுலேயும் நீங்கள் பிஹெச்டி. உண்மையிலேயே அதுலேயும் உங்களுக்கு பிஹெச்டிங்கிறது சரியான விஷயம், சரியான பேச்சு தான். அடுத்தது கள்ளச்சாராயம் காய்ச்சறதுல இவங்க பிஹெச்டி வாங்கியிருக்கான். எப்போ? இப்போ இல்லை, 1977 எம்ஜிஆர் வந்தோன்னா மது விலக்கை கொண்டு வந்தார். கருணாநிதி கட்சிக்காரனை புறாண்டே கள்ளச்சாராயம் காய்ச்சுங்கடா அப்படின்னு. நான் ஆட்சியில் இருக்கிறவரை உங்களுக்கு சாராயத்தை திறந்து விட்டேன், இப்போ எம்ஜிஆர் வந்து நிறுத்திட்டார் காய்ச்சுன்னு. அவ்வளோ திமுக காரனும் கள்ளச்சாராயம் காய்ச்சு. அந்த கள்ளச்சாராயத்தில் வாங்கின பிஹெச்டி இன்றைக்கி வரை நிற்கிது. இன்றைக்கி ஏவாவேலு வந்து திருவண்ணாமலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சி பிடிபட்டவன் பூரா ஏவாவேலு. அப்போ கிட்டத்தட்ட 50 வருஷமாக கள்ளச்சாராயத்தை எப்படி காய்ச்சுறது, எப்படி விற்கிறது, இந்த கள்ளச்சாராயத்தை பூரா இப்போ டாஸ்மாக்கில் எப்படி கலந்து விற்கிறதுன்னு அதில் ஒரு ஆராய்ச்சி முடிச்சுட்டாங்க. அதனால இப்போ டாஸ்மாக்கு பூரா கள்ளச்சாராயம் தான் ஓடுது. ஆக சேகர்பாபு சொன்னதை ஏற்றுக்கணும்ல. இது அத்தனையிலுமே பிஹெச்டி வாங்கியிருக்கான். ஏன்னா மற்றவங்களாம் ஒரு பிஹெச்டி தான் வாங்குவான். திமுக காரன் 5-6 பிஹெச்டி, அவங்க தலைவர் கருணாநிதியே 5-6 பிஹெச்டி. அதில் அவன் வந்து மேற்கொண்டு ஆராய்ச்சி செஞ்சு நவீன விஷயத்தில் stalin, உதயநிதி. ஸோ உதயநிதி பாருங்கள் 30,000 கோடி, அது ஒரு பெரிய பிஹெச்டி மாதிரி தானே. 30,000 கோடி உங்களாலையும் என்னாலையும் கொள்ளையடிக்க முடியுமா? நம்ம அரசாங்கத்தில் இருந்தால் நமக்கு தெரியாது. அப்போ அதில் உதயநிதி பிஹெச்டி, சபரீசன் பிஹெச்டி ரெண்டு பேரும் சேர்ந்து 30,000 கோடி. stalin வெளிநாட்டு முதலீடுன்னு இங்கேருந்து போவார், அது ஒரு பிஹெச்டி படித்தவனால தானே முடியும். அங்கே இருக்கிறவனெல்லாம் ஏமாற்றியிருந்தா என்னுடைய முதலீடு வச்சுக்க, என் மாநிலத்துக்கு வா, நீ வந்து வெளிநாட்டு ஐயா நான் கொள்ளையடிச்ச பணத்தை நீ முதலீடு பண்ணு அப்படின்னு சொல்லி அதில் ஒரு பிஹெச்டி. ஸோ குடும்பமே பிஹெச்டி வாங்கியிருக்காங்க. அதைத்தான் சேகர்பாபு சொல்லுகிறார்.